Sunshine M H so much shine at so little price.
அனைவருக்கும் வணக்கம். Welcome to Vasantham Illam. இன்றைக்கி நீங்கள் பார்க்க போகிற பதிவு செவ்வாய்க்கிழமை விலாக் தாங்க. செவ்வாய்க்கிழமை முருகருக்கு மிகவும் உகந்த நாள், துர்கைக்கு ரொம்ப உகந்த நாள். எனக்கு நடந்த ஒரு சில விஷயங்கள், முருகரை வணங்கி நடந்த ஒரு சில விஷயங்களை நான் இங்கே ஷேர் பண்ணிக்கணும். எனக்கு வந்து ரொம்ப பிடிச்ச கடவுள்னால் பிஃபோர் மேரேஜ் அப்போ வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப வணங்குறது துர்கை. நான் வந்து ஆல்ரெடி ஒரு ஐப்பசி மாத பௌர்ணமி ஷார்ட் போட்டேன். அது வந்து எங்கள் வீட்டுக்கிட்ட வந்து ஒரு வாக்கிங் டிஸ்டன்ஸாக ரொம்ப கிட்ட, ஒரே தெரு தான் அந்த கோவில் அம்மா வீட்டுக்கிட்ட இருந்து. ஸோ அந்த துர்கைக்கு வந்து பார்த்திங்கன்னா பதினெட்டு படி இருக்கும். கோடம்பாக்கத்தில் இருக்கிறது பாரத் வஜேஸ்வரர் டெம்பிள், சிவபெருமானுடைய டெம்பிள். அந்த கோவிலில் பதினெட்டு படி இருக்கும். அந்த ஒவ்வொரு படியிலையும் விளக்கி ஏற்றிட்டு வரும்போதே நம்ம என்ன வேண்டுதல் வச்சுருக்கோமோ பதினெட்டாவது படி முடிஞ்ச உடனே நமக்கு நிறைவேறிடும். சில பேருக்கு நடுவுலேயே நிறைவேறிடும், சில பேருக்கு முடிஞ்ச உடனே நிறைவேறிடும், சில பேர் ரெண்டு படி ஏற்றும் போது நிறைவேறிடும். கண்டிப்பாக அந்த கோயில் அந்த ஷார்ட்டு நான் கொடுக்குறேன். நீங்கள் யாருன்னா அந்த சரௌண்டிங்கில் இருந்தீங்கன்னா அந்த கோயிலுக்கு ஒவ்வொரு செவ்வாய்க்கிழமையும் ராகு காலத்தில் போய் நீங்கள் விளக்கேற்றி பாருங்கள். எந்த வித கஷ்டமாக இருந்தாலும் அந்த கஷ்டம் நீங்கும். அது கடன் பிரச்சனையாக இருக்கலாம், குழந்தையின்மை, இல்லை வேறு ஏதாவது உங்கள் குடும்பத்தில் ஏதாவது பிரச்சனை, திருமண தடை, எந்த பிரச்சனையாக இருந்தாலும் நூறு சதவீதம் கண்டிப்பாக உங்களுக்கு தீர்வு கிடைக்கும். பெரும்பாலும் துர்கைக்கு பதினெட்டு படி இருக்குமா மற்ற கோயிலன்றது எனக்கு தெரியல. ஆனால் எனக்கு தெரிஞ்சு கோடம்பாக்கத்தில் பரத்வஜேஸ்வரர் டெம்பிள், அந்த டெம்பிள் போங்க. அந்த வாங்க, துர்கை வந்து பின்பக்கமாக இருப்பாங்க. அந்த ஷார்ட் நான் உங்களுக்கு வந்து எண்டில் கொடுக்குறேன், கண்டிப்பாக பாருங்கள். நீங்களும் கண்டிப்பாக அந்த சரௌண்டிங்கில் இருந்தீங்கன்னா போங்க. இல்லைனாலும் உங்களுடைய வேண்டுதல் நிறைவேறணும்னா கண்டிப்பாக அந்த கோயிலுக்கு போங்க. இது வந்து அம்மா வீட்டுக்கிட்டே இருக்குது அப்படின்றதுக்காக நான் சொல்லலை, நம்ம வாழ்க்கையில் அது வந்து ஒரு வெற்றி கொடுத்த ஒரு விஷயம். அதனால தான் நான் வந்து பார்த்திங்கன்னா த டென்த்து படிக்கிற வரைக்குமே பெரும்பாலும் குழந்தைங்களுக்கு வந்து அந்த அளவுக்கு ஆன்மீகத்தில் ஈடுபாடு இருக்காது இல்லைங்களா, அது மாதிரி தான் இருந்தோம். டென்த்து லீவில் தான் பார்த்திங்கன்னா முத முதல்ல அம்மா வந்து பார்த்திங்கன்னா செவ்வாய்க்கிழமைனா எப்போவுமே விளக்கேற்றி சஷ்டி கவசம் படிப்பாங்க. அந்த ரர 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 பா டுடு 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 படம் பாடும்போது நாங்கள் கூட சேர்ந்து சும்மா டமாஷ்க்கு கூடவே அதை நாங்கள் சொல்லுவோம். அப்படி தான் ஃபஸ்ட்டு வந்து முருகரை வந்து என்னோடய லைஃப்பில் கொண்டு வந்தது. அதுமாதிரி பாடும்போது அப்போ வந்து அம்மா கேட்பேன், எதுக்கு இது பாடுறீங்கன்னு கேட்கும்போது, முருகரை வணங்கினா நல்ல கணவன் அமைவார், நம்ம வாழ்க்கை நல்லா இருக்கும் அப்படின்னு சொன்னாங்க. அதனால் அப்புறம் வந்து டென்த்து லீவில் நம்ம ஈவினிங்கில் சும்மா இருக்கும்போது எப்பவுமே பூஜை வேலை ஃபுல்லாக நான் தான் செய்வேன். அம்மா பூஜை ச தீபார்த்தனை மட்டும் தான் அம்மா காட்டுவாங்க. ஸோ வந்து பார்த்திங்கன்னா அப்படியே உட்காந்து முருகரை சஷ்டி கவசம் படிக்க ஆரம்பிச்சது தான். என்னோடய ஃப்ரெண்டு எங்களுடைய காம்பவுண்ட்லேயே குடியிருந்தாங்க எங்கள் வீட்டில். அவங்க வந்து முத முதல்ல கிருத்திகைக்கு வா கூட்டிகிட்டு போனால், நான் சொல்கிறேன் இல்லையா, அந்த சிவன் கோயிலே வள்ளி தெய்வான சமேதராக முருகப்பெருமான் இருக்கார். ஸோ அவள் தான் முதல் முதல்ல கூப்பிட்டு போய் கிருத்திகை விரதமே எனக்கு வந்து இது பண்ணாங்கன்னா, இப்போ அவள் இல்லை, உயிரோடு இல்லை. அவள் பேர் சங்கீதா.
இல்லை, அவங்க இறந்துட்டாங்க. மேரேஜ் ஆகிறதுக்கு முன்னாடி இறந்துட்டாங்க, உடல்நிலை சரியில்லாமல். ஸோ வந்து பார்த்திங்கன்னா கிருத்திகை வந்து அப்படி தான் என்னோடய லைஃப்பில் வந்துச்சு. செவ்வாய்க்கிழமை எப்பவுமே துர்கைக்கு விளக்கு ஏற்றுவேன். அப்படி ஏற்ற போகும்போது அப்படியே முருகரையும் வந்து வணங்குவேன். தெரிஞ்சோ தெரியாமலோ முருகர் வந்து பார்த்திங்கன்னா அது அந்த அந்த வழியாக தான் நம்மக்கிட்ட வந்தார். அதுக்கப்புறமா பார்த்திங்கன்னா திருமணம் திருமணம் நடக்குது. அந்த திருமணம் என் கடை பேரும் பார்த்திங்கன்னா செந்தில் பேட்ரி சர்வீஸ் தான். என்னோடய ஹஸ்பண்டோட கடை பேரும் அதுதான். அது வடபழனி கோயில் பக்கத்துலேயே வந்து பார்த்தீங்கன்னா வடபழனி கோயிலும் எங்களுக்கு. ஸோ வந்து பார்த்திங்கன்னா கூடுமாற பெரும்பாலும் வந்து வடபழனி கோயில் பக்கத்தில் இருந்தாலுமே நாங்கள் போகிறது வந்து பார்த்திங்கன்னா தீபத்தப்போ தான் போவாங்க. போயிட்டு சாமியெல்லாம் கும்பிட்டு, என்ன விரதம் இருப்போம் இல்லையா, போய் பார்த்துட்டு அப்புறம் ஏகாதசி அப்பவும் போவோம். பெருமாள் கோயிலும் அங்கே வடபழனி கோயிலும் பக்கத்து பக்கத்தில் இருக்கும். அப்படியே பார்த்துட்டு முருகரை அப்படி தான் வணங்குவோம். இது ஏன் சொல்ல வரேன்னா, நீங்கள் தெரிஞ்சோ தெரியாமலோ முருகரை வணங்க ஆரம்பித்தாலே உங்களை அறியாமலேயே அவர் ஏதாவது ஒரு ரூபத்தில் ஏதாவது ஒரு சொரூபத்தில் உங்ககிட்ட வந்துடுவார். பெரும்பாலும் பார்த்திங்கன்னா முருகர் பக்தர்களுக்கு வந்து அந்த நேம் அந்த நேம் வந்து ரொம்ப இணைஞ்ச மாதிரி இருக்கும். நமக்கு வந்து பஸ்ஸில் போகும்போதோ இல்லை ஏதோ ஒரு அவசர காலத்தில் நமக்கு உதவி செய்கிறவங்க யாருன்னு பார்த்தீங்கன்னா அந்த முருகரோட பேர் கொண்டவங்களாக இருப்பாங்க. முருகரை ரொம்ப வழிபட்டோன்னா நம்ம வீட்டுக்கு வந்து சேவல் வரும்னு சொல்லுவாங்க. இது வந்து கிராமப்புற பகுதியில் இப்போ எங்கள் வீட்டாண்டெலாம் வந்திருக்கு. ஆனால் இங்கெல்லாம் வர சான்ஸ் கிடையாது. அப்படி இல்லைனாலும் பார்த்தீங்கன்னா நம்ம ஏதாவது ஒரு இப்போ யூடியூபே பார்க்கும்போது முருகர் தொடர்பான விஷயமே வரும். இல்லை டிவி பார்க்கும்போது முருகர் படம் வரும். இல்லை எங்கே பார்த்தாலும் முருகராகவே தெரிவார். இல்லை நம்ம ஒரு வாகனத்தில் போகிறோன்னு ஏதாவது ஒரு மன கஷ்டத்தில் குழப்பத்தில் போகும்போது முருகரோட வசனம் யாம் இருக்க பயம் ஏன் வேலும் மயிலும் துணை அப்படின்லாம் போட்டிருக்கோம். அதெல்லாம் பார்க்கும் போதே நமக்கு வந்து ஏதோ ஒரு நம்ம கூடவே வந்து முருகர் இருக்கா மாதிரி தோணும். தூய மனதோடு எல்லாருக்கும் வந்து நம்மளால் நல்லது செய்ய முடியலனாலும் மற்றவங்களுக்கு கெட்டது செய்யாமல் நம்ம வழியில் கரெக்டாக வந்து கடவுளை வணங்கினா நல்லதே நடக்கும். ஒரு சில பேர் வந்து பார்த்திங்கன்னா நல்லா சாமி கும்பிடுவாங்க. ஆனால் பார்த்திங்கன்னா நிறைய பேர் பிரச்சனை பண்ணிகிட்டே இருப்பாங்க. ஸோ அந்த மாதிரிலாம் பண்ணாங்கன்னா நம்ம என்ன தான் தெய்வத்தை கொஸ்டின் கூட என்னை கேட்பாங்க, அவங்களாம் அவ்வளோ கெடுதல் செய்கிறாங்க, ஆனால் சாமி கும்பிட்றாங்க, ஆனால் கெடுதல் செய்கிறாங்க, சாமி கும்பிட்டு அப்படி பண்ணலாமான்னு கேட்பாங்க. அப்படி பண்ணால் அதுக்குண்டான பலனை அவங்க அனுபவிப்பாங்க இல்லைங்களா? எப்போவுமே வந்து கடவுளை கும்பிட்றவங்க கிட்ட ரொம்ப வந்து நம்ம வேலையை காட்டக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி காட்டினா அதுக்குண்டான பலன் தண்டனை அவங்களுக்கு கிடைக்குங்க. அது மட்டும் இல்லாமல் நம்ம எதிரிகள் தொல்லை இருக்குன்னா கண்டிப்பாக வீட்டில் வேல் வச்சு வணங்குங்க. வேல் வச்சு வணங்குனீங்கன்னா முருகர் படத்தோட சிலையோடு கூட நீங்கள் வச்சுக்கலாம். வேல் வச்சு வணங்கும் போது உங்களுக்கு வந்து எப்பேற்பட்ட எதிரியாக இருந்தாலும் உங்களை ஒன்றுமே செய்ய முடியாது. அவங்க வந்து நமக்கு ஏதாவது கெட்டது செஞ்சாலுமே அந்த கெட்டது அவங்களுக்கு தான் போகுமே தவிர நம்மளுக்கு வராது. ஸோ இதெல்லாம் அனுபவபூர்வமாக நான் கண்ட உண்மை. அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா என்னுடைய இது இல்லாமல் முருக பக்தர்களுக்கெல்லாம் வந்து இன்னொரு விஷயமா சொல்கிறேன். நம்மளுடைய வீட்டில் குழந்தைங்க பிறக்குதுன்னா முருகருடைய கிருத்திகை நட்சத்திரம், சஷ்டி திதி, விசாக நட்சத்திரம் இந்த மாதிரி அதை மாரி கூட பிறப்பாங்க. என்னோடய பையனே வந்து பார்த்திங்கன்னா சஷ்டி திதியில் தான் பிறந்தான். கார்த்திகை மாதம் தான் பிறந்தான் சஷ்டி திதியில்.
நான் வந்து முருகர் முருகர் பேர் அவனுக்கு வந்து அந்த எழுத்தே வந்து கா அம்பக்கி அப்படி தான் வந்துச்சு. ஆல்ரெடி அக்கா பையன் பேரும் கார்த்திக். ஸோ அதனால் வேண்டாம்னு சொல்லிட்டு, இது இல்லாமல் என்னுடைய சித் வீட்டுக்காரோட சித்தப்பா பையன் பேரும் கார்த்திக். அந்த பேர் ரெண்டு மூணு இருக்கிறதுனால பார்த்தீங்கன்னா எனக்கு பெருமாளோட பேரும் சேர்ந்து வைக்கணும் ஆசை. ஸோ அதனால் கிஷோர் குமார், குமரன் வைக்காமல் குமார்ன்றது வச்சேன். இது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா என்னோடய ஹஸ்பண்ட் பிறந்த நாள் வந்து பார்த்தீங்கன்னா செவ்வாய்க்கிழமை. அந்த மாதிரி வந்து முருகரோட அருள் இருந்துச்சுன்னா இந்த செவ்வாய் இதெல்லாம் நம்ம கூட வந்து ஒரு ஒன்றா இருக்க மாதிரி இருக்கும். ஆனால் வந்து நம்பிக்கையோடு நம்ம செய்கிற ஒவ்வொரு பூஜையும் முருகா என்ற நாமத்தை நம்ம சொல்லும்போது ஓம் சரவண பவ அப்படின்னு சொன்னாலே போதுங்க. என்னை பொறுத்த வரைக்கும் என்னோடய லைஃப்பில் ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் எனக்கு வந்து நன்மை தான் கொடுத்துருக்கு. நான் நினச்ச மாதிரி அன்பான பெருமைக்காக சொல்ல ரொம்ப அண்டர்ஸ்டாண்டிங்கான ஒரு ஹஸ்பண்ட் எனக்கு. அதனால் ஒவ்வொருத்தருமே நான் சொல்லுவேன் சஷ்டி கவசம் படிங்க அப்படின்னு சொல்லிட்டு. இப்போ வந்து பார்த்திங்கன்னா செவ்வாய்க்கிழமை பூஜையெல்லாம் உங்கள்கிட்ட என்னோடய ஸ்டோரி, நான் முருகரின் வாழ்க்கையில் வந்த விஷயம் செய்த விஷயங்கள்லாம் சொல்லிகிட்டே பார்த்தீங்கன்னா இப்போ வந்து பார்த்திங்கன்னா பூஜைக்கும் வந்துட்டேன். நான் வந்து பார்த்திங்கன்னா வார வாரம் ரெண்டு வெற்றிலை வைத்து மஞ்சள் வண்ண திரி போட்டு முருகர் வேலுக்கு நேராக விளக்கு ஏற்றுறது. நம்ம ஏதாவது வேண்டுதல்னால் ஆறு தீபம் ஏற்றுவேன். என்னுடைய ஆறு தீபம் ஏற்றி முடிச்சாச்சு. இப்போ நெக்ஸ்ட் வந்து இப்படி தான் நான் வார வாரம் செவ்வாய்க்கிழமை வந்து ஏற்றுறது, வெத்தலை தீபம் ஏற்றுறது. இப்போ வந்து நம்ம வீடு கட்டணும் அப்படின்னாலும் நம்ம வந்து வேண்டி ஏற்றலாம். துவரம் பருப்பு வச்சோம் அதுக்கு மேலே நெய் தீபம் வச்சு ஏற்றினாலும் நல்லது தான். ஸோ வந்து துவரையை வந்து பார்த்திங்கன்னா செவ்வாயோடைய செவ்வாய் அந்த அந்த நாளோட தொடர்புடையது இல்லையா? ஸோ அதனால் ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ஒவ்வொருத்தருமே கண்டிப்பாக செவ்வாய் செவ்வாய் ஓரையில் பூஜை செஞ்சு பாருங்கள். செவ்வாய் ஓரையில் செய்ய முடியலனாலுமே நம்ம காலை வந்து பார்த்திங்கன்னா அந்த பன்னெண்டு மணி அந்த உச்சிக்கு முன்னாடி செய்யலாம். இல்லை வந்து ஒன்று டு ரெண்டு மதியம் வந்து செவ்வாய் ஓரை வரும் செவ்வாய்க்கிழமை, அந்த நேரத்துலையும் செய்யலாம். நான் ஒரு சில டைமில் வந்து பார்த்திங்கன்னா காலை செய்ய முடியலன்னா அந்த செவ்வாய் ஓரை மதியம் ஒன்று டு ரெண்டு கூட செஞ்சுருக்கேன். நம்ம என்ன வேண்டுதல் வச்சாலும் நூறு சதவீதம் உடனே நடக்கும். நம்பிக்கையோடு முருக வழிபாடு செய்யுங்க. செவ்வாய்க்கிழமை, கிருத்திகை, சஷ்டி திதி இந்த நாளெல்லாம் தவறவே விடாதீங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இவ்வளோ நேரம் இந்த பதிவை பார்த்ததுக்கு மிக்க நன்றி. இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ரிலேஷனுக்கு ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனல் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you, take care, bye. வாழ்க வளமுடன். உங்களுக்கு எந்த ஒரு சஷ்டி கவசம் அப்படின்னா பார்த்தீங்கன்னா வேல்மாறல் எது வேணால் படிக்கலாம். கந்தகுரு கவசம் படிக்கலாம். நான் வந்து பார்த்திங்கன்னா மற்ற நாளில் சஷ்டி கவசம் படிப்பேன். இந்த செவ்வாய்க்கிழமை செய்கிற பூஜைக்கு மட்டும் வேல்மாறல், வேலுக்கு விளக்கேற்றுறோம் இல்லையா? நீங்கள் வேலை வணங்கினாலே அந்த முருகரை வணங்கினா மாதிரி தாங்க. வேலும் மயிலும் சேவலும் துணை. இதுதான் என்னுடைய தாரக மந்திரம். இப்போ எங்கள் வீட்டு பக்கத்தில் இருக்க பெருமாள் கோயில், இப்போ நான் இருக்க ஏரியாவில் சென்னையில். ஸோ அந்த பெருமாள் கோயிலுக்கு போகிறேன். நேற்றே வந்து கோயிலுக்கு வந்து சும்மா ஆஞ்சநேயர் சுற்ற போகும்போது ஐயர் சொன்னார், நாளைக்கு ஏகாதசி எட்டரை மணிக்கு அபிஷேகம் நடக்கும்னு. பசும்பால் இங்கே ஈஸியாகவே கிடைக்கிது. பால் வாங்கிட்டு போனேன். அபிஷேகம் முடிஞ்சிச்சான்னு பார்த்தேன். ஆனால் பரவாயில்ல, முடியல. அபிஷேகம் நான் போனதுக்கப்புறம் தான் ஸ்டார்ட் பண்ணாங்க. அப்படியே ஆஞ்சநேயருக்கும் விளக்கு ஏற்றிட்டு நூற்றி எட்டு சுற்று சுற்றணும் இல்லையா? ஸோ இன்றைக்கி போய் பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு ஸ்டார்ட் பண்ணிவிட்டு சுற்றிட்டு வந்தேன். இப்படி தான் இருக்கும் அந்த கோவில். மகாலட்சுமி தாயார் பாருங்கள் எவ்வளோ அம்சமாக இருக்காங்க. இன்றைக்கி செவ்வாய்க்கிழமை ஏகாதசி திருமஞ்சனமும் கோயிலில் போயிட்டு பார்த்துட்டு வந்தாச்சு. Thank you.